Tamil Nadu பொதுநலத்துறை ஒருங்கிணைந்த ஊர்ப்புற நூலகர்கள் விழுப்புரம் மண்டலம் சார்பில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடல் மைதானத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உள்புற நூலகர்களை தரம் உயர்த்துதல் மற்றும் தமிழக அரசின் தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று எழுபத்தி எட்டை நடைமுறைப்படுத்துதல் என்பதையே பிரதான கோரிக்கையாக முன்வைத்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த நூலகர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்று வருகின்றனர். இவ்வேளையில் இந்த போராட்டம் அரசு கவனத்திற்கு வராமல் செல்லும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக சென்னையில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட திட்டமிடப்பட்டுள்ளது என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நூலகராக ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நாங்கள் ஜாயின் பண்ணோம். வேலையில் பணியில் இந்த வருஷம் பதிமூணு ஆண்டுகளாக நாங்கள் குறைந்த ஊதியத்தில் நாங்கள் பணியாற்றிட்டு வரோம். பலவிதமான வறுமைகள், போராட்டம், குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் அரசாங்க ஒத்துழைப்போடு நாங்கள் அரசுக்கு நாங்கள் சிறந்த முறையில் எங்களுடைய பணியை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். எங்களுக்கு சென்ற திமுக ஆட்சி, இதற்கு முன்னே இருந்த ஆட்சியிலேயே ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டின் படி எங்களுக்கு வந்து சம்பள ஊதிய உயர்வு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்த அரசு எங்களுக்கு செய்யலை. இந்த அரசாவது காதில் வாங்கி எங்களுடைய குறைகளை தீர்க்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா, கொஞ்சம் சொல்லுங்க.
தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் பொது நூலகத்துறையில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஊர்ப்புற நூலகங்கள் உள்ளன. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு இப்போதைய அரசு தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தெட்டின் படி எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் என சொல்லப்பட்டிருந்தது. எனவே காலமுறை ஊதியம்.
காலமுறை
எனவே தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தெட்டின் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஊர்ப்புற நூலகங்களை தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தெட்டின் படி அனைத்து ஊர்ப்புற நூலகங்களையும் கிளை நூலகங்களாக தரம் உயர்த்தி கிராமப்புற மக்களின் மக்களுடைய மாணவர்களுடைய வாசிப்பு அறிவு பசியை தீர்ப்பதற்கு தமிழ்நாடு அரசு வழிவகை செய்ய வேண்டும் என ஒருங்கிணைந்த ஊர்ப்புற நூலகர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அறிவு பற்றி
மற்றும் இவ்வுண்ணாவிரத போராட்டத்தில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, கடலூர், வேலூர், கள்ளக்குறிச்சி பத்து மாவட்டங்களை சேர்ந்து விழுப்புரத்தில் பழைய பேருந்து நிலையம் அருகில் தற்போது காலை பத்து மணி முதல் ஐந்து மணி வரை இன்று உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அரசு எங்களுடைய கவனத்தை ஈர்த்து கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி தருமாறு அன்புடன் அனைத்து ஊர்ப்புற நூலகர் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
கோரிக்கையை உடனே நிறைவே கேட்டு
அடுத்த கட்ட போராட்டம்
என்னுடைய பெயர் ஊர்ப்புற நூலகர் ராமு, தென்கோடிப்பாக்கம், வானூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம்.
சார், அடுத்த கட்ட போராட்டம் என்ன வச்சிருக்கீங்க?
தொடர் தொடர்
சென்னை சென்னை
மாநில
உண்ணாவிரதம் சென்னையில்
அடுத்த கட்ட போராட்டம் தொடர் சென்னையில் தொடர தொடர இருக்கிறோம்.
மாநில அளவில்.
மாநில அளவில் தொடர இருக்கிறோம்.
மாநில அளவில் தொடர் தொடர் நடத்துவோம்.
தொடர்.
ஆ.
ஆமாம்.
சார், லேடிஸ் ஒருத்தர் பேசுகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.